வணக்கம் மக்களே! கடவுளுக்கே கல்யாணம் பண்ணி வச்சு அழகு பார்க்குற ஊருனா அது எங்க மதுரை தாங்க. நேத்து தான் மதுரையே கொண்டாடி தீர்க்கிற அளவுக்கு மீனாட்சிக்கும் சொக்கருக்கும் அழகா கல்யாணம் நடந்துச்சு. ஆனா எல்லாராலையும் மீனாட்சி அம்மன் கோயில் போய் கல்யாணம் பார்த்துக்க முடியாது இல்லையா? அந்த மாதிரி கேஸ்ல நானும் ஒரு கேஸு. அதனால எங்க வீட்டு பக்கத்துல இருக்க கோயில்ல திருக்கல்யாணம் நடந்துச்சு. வருஷம் வருஷம் பண்ணுவாங்க. பட் ரொம்ப வருஷமா என்னால போக முடியல. ஒரு 2-3 இயர்ஸா போகல நானு. இந்த இயர் போனேன். எப்பயுமே இங்க இந்த மாதிரி குட்டி பிள்ளைங்களுக்கு அழகா மீனாட்சி, சொக்கர், அப்புறம் பெருமாள் வேஷம் போட்டு நடத்துவாங்க. அந்த மாதிரி நான் இப்ப 6:30க்கு கல்யாணம்னு சொல்லியிருந்தாங்க. நம்ம கோயில்ல எப்பயும் 6:30க்கு சொன்னா 6:30க்கு ஸ்டார்ட் பண்ண மாட்டாங்களே. கொஞ்சம் அசால்ட்டா ஒரு 6:50 வாக்குல போனா காசி யாத்திரை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அங்க அழகா நம்ம சொக்கர் காசி யாத்திரைக்கு புறப்பட்டுட்டு இருந்தாரு. உள்ள போய் பார்த்தா நம்ம மீனாட்சி அம்மா உட்காந்துருந்தாங்க கல்யாணத்துக்கு ரெடி ஆகி. அவ்வளோ அழகா இருந்தா அந்த குழந்தை பாக்குறதுக்கு. கண்ணே பற்றும் போல இருந்துச்சு. யாரும் கண்ணு வைக்காதீங்கப்பா, கியூட்டா இருந்தாங்க அந்த மீனாட்சி. பக்கத்துல ரொம்ப அமைதியா பெருமாள் உட்காந்துட்டு இருந்தாரு. பார்க்கவே அழகா இருந்துச்சு. அப்படியே அங்க இருந்து மீனாட்சியும் சொக்கரும் உண்மையிலேயே நம்ம எங்க கோயில்ல இருந்து உட்கார்ந்திருந்த மாதிரி அவ்வளோ அழகா இருந்துச்சு. டக் டக் டக்குன்னு மாலை மாற்றும் வைபவம் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அந்த மாலை மாற்றும் வைபவம் வேணுமா எனக்கு வந்து அந்த மாலை மாற்றினால் கோதை மாலை சாற்றினால் அந்த பாட்டு ரொம்ப பிடிக்கும். அந்த இது நாதஸ்வரத்துல அப்படியே கேட்டுக்கிட்டே இந்த மாலை மாற்றத்தை பாக்குறப்போ கண்கொள்ளா காட்சியா இருந்துச்சு. அவ்வளோ அழகா இருந்துச்சு. தெய்வ கல்யாணம் பாக்குறதுக்கு ஒரு குடுப்பனை வேணும். அந்த குடுப்பனை எனக்கு கிடைச்சிருந்துச்சு. அதை அப்படியே வீடியோ எடுத்து உங்களுக்கும் அந்த குடுப்பனையை கொடுக்கணுன்றதுக்காக தான் அந்த வீடியோ போட்டேன். அங்க நிறைய நடந்துச்சு. நிறைய பேர் வந்திருந்தாங்க. ஏரியா மக்கள் வேற வேற ஏரியால இருந்தெல்லாம் வந்திருந்தாங்க. வந்து எல்லாருமே அந்த குழந்தைங்கள ரசிச்சு பார்த்துட்டு இருந்தாங்க. அந்த குழந்தைங்களா நாங்க பார்க்கல. அதான் எங்களுக்கு வந்து சொக்கராவும் மீனாட்சியாவும் தெரிஞ்சாங்க. அவ்வளோ அழகா இருந்துச்சு. சொல்ல முடியல. அது அங்க எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணும்போது ஒரு டிவைன் ஃபீல் கிடைச்சிச்சு. நல்லா இருந்துச்சு. இந்த மாதிரி நம்ம நேர்ல போய் மீனாட்சி ஒரிஜினல் மீனாட்சி திருக்கல்யாணம் அட்டன் பண்ணா கிடைக்கிற ஃபீலை விடயே எனக்கு இது நல்லா இருந்துச்சு. நான் மீனாட்சி திருக்கல்யாணமும் போயிருக்கேன். 200 500 என்னதான் டிக்கெட் எடுத்து பார்த்தாலும் அவங்க மக்கள் பார்க்க விட மாட்டாங்க. கரெக்டா மீனாட்சி அம்மனுக்கு தாலி ஏறுற நேரத்துல எல்லாரும் எந்திரிச்சு நின்றுவாங்க. எல்லாருமே பணம் கொடுத்து தான் பார்க்க வந்திருக்கோம் அப்படின்னு யோசிக்காம அவங்க மட்டும் தான் பார்க்கணுன்ற மாதிரி எந்திரிச்சு நின்றுவாங்க. ஸோ எனக்கு எதுக்கு அப்படின்னு போய் நான் கல்யாணம் முடிஞ்ச பிறகு போய் சாமியை பார்க்கறது தான் வழக்கமா வச்சிருக்கேன். இந்த தடவை என்னால் அதுவும் போக முடியல என்னடா அப்படின்னு இருக்கப்ப சாயந்தரம் இந்த திருக்கல்யாணம் பார்த்துட்டு வந்தது எனக்கு அவ்வளோ மனநிறைவா இருந்துச்சு. இந்த மாலை மாத்துறது, காசி யாத்திரை, அப்புறம் வந்து தாலி கட்டுறதுக்கு மட்டும் கரெக்டாக உற்சவரை கொண்டு வந்து வச்சுட்டாங்க. உற்சவருக்கு தான் தாலி கட்டினாங்க. அதுக்கப்புறம் வந்து மெட்டி போடுற வைபவம், அப்புறம் பிரசாதம் கொடுத்தாங்க. அந்த திருக்கல்யாணம் விருந்து சாப்பிட்ட ஃபீல் சூப்பராக இருந்துச்சு. எப்படி நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்றது? அது ஒரு வித்தியாசமான ஃபீலுங்க. அதை அனுபவிச்சா புரியும். நீங்க இந்த வீடியோ பார்க்கும்போது உங்களுக்கு என்ன இது கிடைக்குதுன்னு தெரியுங்க. இந்த குழந்தைங்களுக்கு உங்களோட ஆசீர்வாதத்தை கொடுங்க. எப்படி பண்ணாங்க எப்படின்னு அவ்வளோ அழகா இருந்தாங்க ரெண்டு குழந்தைங்களும் பார்க்கும்போது. அவ்வளோ சின்ன சின்ன பிள்ளைங்க, newly married, yet to be married, அந்த மாதிரி நிறையா பேர் இருந்தாங்க.
அங்க வந்து குருக்கள் வந்து வேற நிறைய சொல்லிட்டே இருந்தாரு. இந்த மாதிரி உங்க வீட்டுல கல்யாணம் ஆகாத பொண்ணோ மாப்பிள்ளையோ யாராவது இருந்தாங்க வரன் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா அவங்களுக்காக வேண்டிக்கோங்க, அடுத்த திருக்கல்யாணத்துக்குள்ள கல்யாணம் நடக்கும். அந்த மாதிரி இந்த வீடியோவை யாராவது அன்மேரிட் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கும் அடுத்த வருஷத்துக்குள்ள கல்யாணம் ஆக advance all the best. So நல்லா வேண்டிக்கோங்க, உங்களுக்கும் நெக்ஸ்ட் இயர்க்குள்ள நெக்ஸ்ட் திருக்கல்யாணத்துக்குள்ள கல்யாணம் ஆயிரும். நல்லா உங்க உட்பியோட ஆறு உங்க ஃபியூச்சர் பார்ட்னரோட என்ஜாய் பண்ணுவீங்க. அடுத்த திருக்கல்யாணத்துக்கு வரலாம் சித்திரை திருவிழா வைப் பண்ணுங்க. அந்த ஒவ்வொரு சடங்கும் இப்போ நின்று பார்க்குறப்ப வந்து அவ்வளோ மன நிறைவோட பார்த்தோம். கூட வந்து வேற குருக்கள் வேற நிறைய கதை சொல்லிக்கிட்டே இருந்தார்.
பொதுவாக யாரும் கவனம் போக மாட்டேங்கிறீங்க.
அப்புறம் ஊஞ்சல் வைபகம் நடந்துச்சு.
நாளைக்கு பௌர்ணமி ஆத்துல இறங்குவாரு, எல்லாரும் பாருங்க.
அந்த ஊஞ்சல் வைபகம் மீனாட்சியை பாருங்க, அப்படியே அப்படியே ஒரு தெய்வ ஸ்வரூபமா உட்காந்துருந்தான் அந்த குட்டி பாப்பா.
நாளைக்கு தேர்
ரியல் மீனாட்சியை வந்து உட்கார்ந்த மாதிரி அழகா போஸ் வேற கொடுத்துட்டு இருந்தா. நான் போட்டோ எடுத்ததை பார்த்தோன்னே எனக்கு வந்து இந்த போட்டோ எடுக்கிறதுன்றதோட என்னோட மெமரியா இந்த வீடியோவை நான் பாக்குறேன்.
முதலில் மஞ்சப்பொடி சுத்துதல்.
எனக்கு இந்த வீடியோ வேணும்ப்பா அப்படின்ற மாதிரி தான் நான் இந்த வீடியோவை அப்லோட் பண்றேன். ரொம்ப மன நிறைவோட இந்த வீடியோ நான் ஷூட் பண்ணேன், அப்லோட் பண்ணேன்.
முன்னாடி முன்னாடி வாங்க, எங்க இருக்கீங்க?
நேற்று நைட்டு வந்து நான் இது திருக்கல்யாணம் அட்டன் பண்ணிட்டு அப்புறம் நேரில் போய் மீனாட்சி பூப்பல்லக்கு வேற பார்த்தனால என்னால் உடனே எடிட் பண்ணி போட முடியலை.
அனைவரும் இப்பொழுது சாமிக்கு மஞ்சப்பொடி சுத்துறது. இங்க பாருங்க, இந்த மஞ்சப்பொடி சுத்துறாங்க.
கொஞ்சம் டைம் ஆயிருச்சு, மன்னிச்சுக்கோங்க. லேட் ஆனாலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன்.
அப்படியே வைக்கணும். அற்புதம் அற்புதம்.
அப்புறம் சாமிக்கு திருஷ்டி எடுத்தாங்க. குழந்தைங்க அவ்வளோ அழகா இருந்தாங்க இல்லையா?
மஞ்சப்பொடி சுத்துதல் விசேஷமாக நடைபெறுகிறது.
அந்த திருஷ்டி சுத்திட்டு அந்த குருக்கள் சொல்றாரு, இந்த திருஷ்டி படுறதுனால உங்களுக்கு ஒன்றும் கெட்டது கிடையாது, இது பட்டா உங்களை பட்ட கஷ்டம் எல்லாம் போயிடும் அப்படின்னு.
நல்லா சுத்துங்க. ஊரு திருஷ்டி உலக திருஷ்டி எல்லாம் போகணும்.
அதுக்காக யாரும் முன்னாடி வந்து நின்றாதீங்க அப்படின்னு அவர் சொல்றதாகட்டும், அதெல்லாம் நல்லா இருந்துச்சு.
அப்படி போடுங்க, அப்படி போடுங்க. அப்படிதான்.
அப்புறம் அந்த சாமிக்கு பூ பந்து தூக்கி போட்டு விளையாடுறதாகட்டும், இப்படி நிறைய நடந்துட்டே இருந்துச்சு.
நான்லாம் எத்தனை விவேகானந்தர் மாதிரி தெரியுமா? அந்த மாதிரி
இப்போ ஊடால வந்து நான் அன்கட்டா வந்து அந்த குருக்கள் பேசுனதையும் ஆட் பண்ணியிருக்கேன்.
ஹர ஹர மகாதேவா.
ஸ்கிப் பண்ணாம பாருங்க.
எந்நாட்டவருக்கும் கை தட்டுங்க.
அவர் அவ்வளோ விஷயங்கள் சொன்னார். அந்த மீனாட்சி திருக்கல்யாணத்தோட லிங்கான உப கதைகள் பல சொன்னாங்க.
குழந்தைகளை ஆசீர்வாதப்படுத்துற மாதிரி ஆரவாரப்படுத்தணும். அப்படிதான் போடுங்க. பின்னாடி போட்டுறாதீங்க.
அப்புறம் வந்து உங்களுக்கு அந்த கல்யாணம் ஆகுறதுக்கான மந்திரங்கள் நிறைய ஜபிச்சாங்க, எல்லாமே இருக்கு.
அவ்வளவுதான்.
அப்புறம் அந்த பூப்பந்து விளையாடுற ஃபன்னு இப்படின்னு நிறைய வந்து அன்கட்டா நான் வாய்ஸ் ஓவரே கொடுக்காம போடுறேன், பாருங்க.
விலகக்கூடாது, விலகாதீங்க. நிஜமாவே சொல்றேன், அந்த மஞ்சப்பொடி மேல பட்டதுன்னா நம்மளுடைய வாழ்க்கையில கஷ்டங்கள்லாம் தீரும்.
உங்களுக்கு இந்த வீடியோல நிறை குறைகள் ஏதாவது இருந்தா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
மனுஷாலோட மேல பட்டாலும் அவாது போடுங்க.
இந்த வீடியோல நீ இதெல்லாம் சொல்லியிருக்க தேவையில்லம்மா, இந்த வீடியோவை நீ இதெல்லாம் அவாய்ட் பண்ணிருக்கலாமா, இதெல்லாம் சேர்த்துருக்கலாமா, இல்லை இதெல்லாம் நல்லா இருந்துச்சுமா, இதெல்லாம் நல்லா இல்லைம்மா அப்படின்னு சொன்னீங்கன்னா தான் என்னால் அடுத்தடுத்த கண்டென்ட் வந்து இம்ப்ரூவ்டாக போட முடியும்.
சாமி கஷ்டமெல்லாம் தீரட்டும். சாமி கஷ்டம் இருக்கு, போடுங்க. கொஞ்சம் பின்னாடி போடுங்க. நீங்க சாமி பின்னாடி போடுங்க. சாமி கஷ்டமெல்லாம் போகணும், கொஞ்சம் பின்னாடி.
கண்டிப்பாக மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
பாத பூஜையானது நடைபெறுகிறது சுவாமிக்கு, அம்பாளுக்கு.
வீடியோ பிடிச்சிருந்தா உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்குலாம் ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைபே பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்க. நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா எனக்கு அது ஒரு மோட்டிவேஷன் மாதிரி. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீனாட்சி திருக்கல்யாணம் உங்களுக்கு பிடிக்கும்னு நம்புறேன். மறந்துடாம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பரவாயில்ல, வாங்க வாங்க அண்ணே.
கண்டினியூவா வீடியோ பாருங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு வந்து நான் பேசுறேன்.
ஆனந்தம் ஆனந்தமே ஆனந்தம் ஆனந்தம் ஆனந்தமே நம்ம மீனாட்சி கல்யாணத்தில் ஆனந்தமே. பாட்டு நல்லா இருக்கா? ஆனந்தம் ஆனந்தம் ஆனந்தமே பரமானந்தம் ஆனந்தம் ஆனந்தமே அவர்க்கும் பார்த்தவர்க்கும் ஆனந்தமே. வாசி பாம்பு வாசி ஆனந்தமே பாரு.
இந்த ஊஞ்சல் ஆட்டி விடுங்க, அப்படியே ஆட்டி விடுங்க கொஞ்சம் கொஞ்சமா அப்படியே. பக்த மையம்பர்களே, இப்பொழுது பாத பூஜையை தொடர்ந்து சுவாமிக்கு வஸ்திர சாற்று முறை. சுவாமிக்கும் அம்பாளுக்கும் கல்யாணத்திற்காக மாப்பிள்ளை வீட்டார் பெண் வீட்டாரும் இணைந்து
இதான் நான் சொன்னேன் இல்லையா, யூஸ்வல் பிராமின் வெட்டிங்ஸ் அண்ட் நிறையா வெட்டிங்ஸில் இந்த மாதிரி விளையாடுவாங்க.
அடியானவருக்கு
பொண்ணு மாப்பிள்ளைக்கு ஒரு இணக்கத்தை கொண்டு வரதுக்காக அந்த பூப்பந்து விளையாடுவாங்க. அந்த பூப்பந்து பேர் வந்து தங்க பூப்பந்து அப்படின்னு சொன்னார் அந்த குருக்கள். அதெல்லாம் வந்து யாருமே தொட்டு கும்பிட்டுக்கோங்க, தூக்கி வீசாதீங்க, பூ உதிரக்கூடாது அப்படின்னு சொன்னாங்க.
எல்லாரும் அப்படியே பின்னாடி பின்னாடி தள்ளி போடுங்க. அப்படி எல்லாரும் கூட மூவ்மெண்ட் கொடுங்க, அப்படி போடுங்க.
நிறையா இது வந்து வருஷம் வருஷம் இந்த இதே கோயிலில் மீனாட்சி திருக்கல்யாணமும் வருஷம் வருஷம் நடக்கும்.
என்னப்பா?
ப்ளஸ் முருகன் திருக்கல்யாணம் நடக்கும். எல்லா திருக்கல்யாணத்துலையும் இந்த பந்து விளையாடுறது வந்து செம்ம குஷியாக இருக்கும்.
தமிழ் பாட்டா? தமிழ் பாட்டு டபக்குன்னு வரணுமே.
ஏரியா மக்கள்லாம் ஒன்றா ஒருத்தர் ஒருத்தர் அப்போ தான் தெரிஞ்சுக்குவோம். அந்த மாதிரி நல்லா வைபாக இருக்கும். அதுதான் இப்போ நடந்துட்டு இருக்கு. அதான் பார்த்துட்டு இருக்கீங்களா, எல்லாரும் போய் போய் தொட்டு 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 இது பண்ணிட்டு இருக்காங்க.
மங்களம் அருள்வாய் மதுரைக்கு அரசி, மங்களம் அருள்வாய் மதுரைக்கு அரசி, அங்கையர் கண்ணி அன்பு உண்டு வரலாறுல அன்பு மீனாட்சி அண்டமும் அடங்கிடும் அவளும் ஆட்சி ஆமா, நல்லா சந்தோஷமா இருக்கணும், ஆனந்தமா இருக்கணும் இன்னைக்கு ஒரு நாள்.
எல்லாருமே அந்த பிளெஸ்ஸிங்ஸை எடுத்துக்கிறாங்க. அதுதான் இந்த மொமெண்ட்டு.
ஆமா, பூப்பந்துல வைப்பா பெருமாள், நீ போடக்கூடாதுப்பா, நீ நாளைக்கு அழகர் ஆத்துல இறங்குறது மட்டும் தான் செய்யறோம். அம்மா ரெண்டு பேரும் தான் விளையாடணும். அமைதியா அழகர் போய் அமைதியா தான் உட்காந்துருப்பாரு. எல்லாம் வாத்திய வாசி பாம்பு, வாத்திய வாசி. அவ்வளவுதான். அடுத்தபடியாக வஸ்திர சாற்று முறை. எல்லாத்தவர்க்கும் இறைவா போற்று.
அடுத்து சாமிக்கு வந்து கல்யாணத்துக்கு புது பொண்ணு புது மாப்பிள்ளை இல்லை, அவங்க தாலி கட்டும் போது அந்த புது ட்ரெஸ்லாம் கொடுப்பாங்களா, அந்த வஸ்திர சாத்துற நிகழ்வு தான் வந்து நடக்குது.
வஸ்திர சாற்று முறை.
அதான் சாமிக்கு வந்து வஸ்திரம் கொடுக்குறாங்க, புது வஸ்திரம் மீனாட்சிக்கும் சொக்கருக்கும்.
அவ்வளவுதான்.
அதுதான் இது.
அப்புறம் வந்து பாத பூஜைலாம் பண்ணாங்க இந்த குழந்தைங்களுக்கு. இந்த குழந்தைங்க தான் நாங்கள் சாமியாக உட்காந்துருக்காங்க.
சிவபெருமான் கிரீடம் கீழே விழுகுது, சரி பண்ணுங்க.
ஸோ அவங்களுக்கு பாத பூஜை பண்ணாங்க. அப்புறம் 3 குட்டீஸ்க்கும் வந்து ஒரு கூடி பேக் மாதிரி கொடுத்தாங்க. அவங்களுக்கு தேவையான விஷயங்கள், ஸ்கூல் போகிற பிள்ளைங்க அடுத்து ஸ்கூல் லீவ் முடிஞ்சு ஸ்கூல் ஓப்பன் பண்ணும், அந்த மாதிரி அந்த பிள்ளைங்களுக்கு தேவையான விஷயங்களா சேர்த்து ஒரு பேக்ல கட்டி 3 குழந்தைங்களுக்கும் அவங்க கொடுத்தாங்க.
இரண்டாவது அம்பாளுக்கு காப்பு கட்டுதல் விழா நடைபெறுகிறது.
அதெல்லாம் நல்லா இருந்துச்சு பார்க்கறதுக்கு.
நமः. நமஸ்தே பகவன் விஸ்வேஸ்வராத மகாதேவாய திரிஹம்பகாய திரிபுராந்தகாய திரிகாலாக்னிகாலாய காலாக்னிருத்ராத நீலகண்டாத மிருத்யுஞ்சயா சர்வேஸ்வரா சதாசிவாத ஸ்ரீமன்
அப்புறம் கல்யாணம்னா முக்கியமாக யாகம் வளர்க்கணும் இல்லையா? ஸோ யாகம் வளர்க்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. யாகம் வளர்க்க ஸ்டார்ட் பண்ணிட்டு அவர் பாட்டுக்கு பேச ஆரம்பிச்சாரு. திடீர்னு புகையா வர ஆரம்பிச்சிருச்சு. எல்லாரும் கண்ணும் அப்படியே இதாகுது. நல்லவேளை நாங்கள் இந்த சைடு நின்னதால எங்களுக்கு அந்த அளவு எஃபெக்ட் பண்ணலை.
துர்யம்பகம் கஜாமகே சுகந்தம் புஷ்பவர்தனம் நிருபாரகபந்தனாத மிருத்யோர்முக்ஷீய மாமிருதாஹாது.
பட் புகை அடிச்சிச்சு. அப்புறம் அவர் அந்த புகை வந்துட்டே இருந்ததோட அந்த குருக்கள் உட்காந்து மீனாட்சி திருக்கல்யாணத்தோட அந்த குண்டோதரன் ஸ்டோரி எல்லாத்தையுமே சொன்னார். அந்த குண்டோதரன் ஸ்டோரி தான் நான் முக்கியமாக சொல்கிறேன், அன்கட்டாக போடுறேன். இந்த ஜென்ரேஷன் கிட்ஸ்லாம் அவ்வளோ ஆர்வமாக கேட்டாங்க. எனக்கு வந்து எங்கள் ஆச்சி சின்ன பிள்ளையில இந்த கதை சொல்லியிருக்காங்க. நம்ம சேனலில் கூட அந்த கதையை வந்து நான் வீடியோவாக போட்டிருக்கேன். முடிஞ்சால் செக் பண்ணி பாருங்க. இல்லை டிஸ்கிரிப்ஷனில் கூட முடிஞ்சால் லிங்க் பண்ண பார்க்குறேன். இந்த குட்டி பையன் தான் என்னை தூக்க சொல்லி அவன் முக்கியமாக இது ரொம்ப ஆர்வமாக கதையை கேட்டுட்டு இருந்தான்.
வைஷ்ணவீலோகிமாதயந்தாம் காத்யாயனாய கன்யகுமார தீமஹே.
ரொம்ப அழகாக கதை கேட்டுகிட்டே இருந்தான். அது மாதிரி குட்டீஸ் இருந்தாங்க பாருங்க, முன்னாடி உட்காந்து அந்த குழந்தைங்களாம் ஒவ்வொன்றும் அதுங்க புதுசாக என்ஜாய் பண்ணி பார்க்குதுங்க. இந்த ஜென்ரேஷன் கிட்ஸுக்கு இதையும் சொல்லிக் கொடுங்க.
வசிராத பிரபோதனே ஸ்ரீயந்தேவே பக்வஜ ஸ்ரீரந்த மாதாந்த ராஜாத்த ராஜ்யாரத்மேஹ தேவதமயித்து தமிழ்நாதः ராஜபோதோத்ராத்தேஜன்
இதுவும் ஒரு விதமாக நம்ம கல்ச்சரில் ஒரு விஷயங்கள் தான். இதையும் சொல்லிக் கொடுங்க, நல்லா இது பண்ணுங்க. நான் சொன்ன மாதிரி எங்கள் ஏரியா மக்கள்னு இல்லாமல் வெளி ஏரியா மக்களும் நிறையா பேர் வந்திருந்தாங்க இந்த திருக்கல்யாணத்தை பார்க்கறதுக்கு. அவ்வளோ கூட்டத்தை எங்கள் ஏரியாக்குள்ளே பார்க்கறதுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. அந்த ஹோமம் வளர்த்துக்கிட்டே அவர் நல்லா கதையாக பேசிக்கிட்டு, இவர் எல்லா திருக்கல்யாணத்துக்குமே நிறைய கதை சொல்லுவார். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சொல்லுங்கள். நான் அடுத்தடுத்து இவர் வர்ற ஃபங்க்ஷன்ஸ்லாம் மறக்காமல் கவர் பண்ணி இவர் சொல்கிற கதைகளை மட்டுமே நான் தனியாக வீடியோவாக கூட போடுறேன்.
விஷயம் என்ன அப்படின்னா, இந்த சுவாமியினுடைய வாகனமா இருக்கக்கூடிய அந்த காளை வாகனம் வந்து தன்னுடைய வாயில வந்து அந்த மணியனுடைய கயிறு புடிச்சுட்டு இருக்குமா.
அவ்வளோ இன்ஃபர்மேஷன் சொல்லுவார். எனக்கெலாம் நிறையா விஷயங்கள் அது யூஸ் ஆயிருக்கு. ஒவ்வொரு திருக்கல்யாணம், இப்போ முருகன் திருக்கல்யாணத்துக்கு போனோம்னா முருகனை பற்றி நிறையா நம்மளுக்கு தெரியாத விஷயங்கள் பல சொல்லுவார்.
மக்கள் எல்லாம் பூலோகத்துல வந்து இந்த ஹரணம பார்வதி பதை அப்படின்னு சொல்லும்போது ஹரஹர மகாதேவான்னு சொல்லும் போது அந்த மணி அடிக்குமா.
அந்த மாதிரி இந்த கல்யாணத்துலேயும் நிறையா சொன்னார், பாருங்க.
அப்ப சுவாமி வந்து கண் விழிக்கிறதாக அர்த்தம். அதனால அனைவரும் சொல்லும் போது திருப்பி சொல்லுங்க, ஹரணம பார்வதி பதவே, ஹர ஹர நம பார்வதி பதவே, தென்னாருடைய சிவனே போற்றி.
இந்த இப்போதான் நான் சொன்னேன், இந்த கல்யாணத்துக்கு வந்து இந்த குண்டோதரன் கதை சொன்னார். மீனாட்சி திருக்கல்யாண சாப்பாடுக்கு போய் சாப்பிட்டாங்க. அந்த கதை தான் இப்போ சொல்லுவார், கேளுங்க.
ஏன்னா அந்த அன்னக்குழி மண்டபம்ன்றது ரொம்ப விசேஷமானது மதுரையில. எல்லாருமே நம்ம மதுரை அம்பதியில கிட்டத்தட்ட நான் சொல்றது கிமு கிபிக்கு முன்னாடி மீனாட்சி அம்மனுடைய ஆட்சியில மதுரை இருந்த போது, இப்பயும் மீனாட்சி ஆட்சி தான். மதுரையில அவங்கவுங்க வீட்டுல சொல்லணும், மதுரையில நடக்குது. ஆக இந்த மீனாட்சி அம்மனுடைய ஆட்சியில அம்பாள் வந்து தனக்கு கல்யாணம் நடக்கணும் அப்படின்னா தனக்கு நிகராக யார் ஒருவன் போட்டியில தன்னோட போர்ல ஜெயிக்கிறானோ அவனை தான் கல்யாணம் பண்ணிப்பேன்னு சபதம் எடுத்தாளாம். இதுக்காக என்ன பண்ணாலாம், ஒவ்வொரு தடவையும் தன்னுடைய போர்ல ஜெயிக்கிற எல்லாரையும் ஒவ்வொருத்தரா பார்த்துட்டு இருந்தானா. யாருமே மீனாட்சியை ஜெயிக்க முடியலையா. காரணம், மீனாட்சியினுடைய மீன் போன்ற கண்களை பார்த்தவனே எல்லாரும் என்ன பண்ணிடுவான், போர்ல இருந்து ஜகா வாங்கிட்டு போயிடுவான். அப்ப என்னாச்சு அப்படின்னா, ஒரு தடவை பரமேஸ்வரனுக்கு இந்த செய்தி போறது. பரமேஸ்வரனுக்கு இந்த செய்தி போனோடனே, சரி ஒரு பெண்ணுடைய கண்ணை பார்த்து இவ்வளவு பேர் போர்ல விலகுறாங்களே, நாம போய் அந்த கண்ணை பார்த்துட்டு வருவோமேன்றதுக்காக போனாராம். எல்லாருக்கும் தெரியும், மதுரையில பொற்றாமரை குளத்துல மட்டும் மீனே இருக்காதான். காரணம் என்னன்னா, மீனே வந்து மீனாட்சியை பார்த்து தன்னை காட்டிலும் ஒருத்தி அழகா இருக்காளேன்னு சொல்லி அதுக்கெல்லாம் மறைஞ்சிருத்தான் அந்த பொற்றாமரை. அதனாலதான் பொற்றாமரை குளத்துல மட்டும் மீனே இருக்காதான். அப்பேற்பட்ட அந்த மீனாட்சியினுடைய கல்யாணத்துல சுவாமியை பார்க்கறதுக்காக அம்பாள் போர்ல நிக்கிறா. சுவாமியை பார்த்த அடுத்த க்ஷணத்திலேயே தனக்கு மேல் ஒரு அழகனை பார்த்ததாக நினைத்து மீனாட்சி வந்து தன்னுடைய அழகை, மீனாட்சி தன்னுடைய அழகை மறந்து சொக்கனை ரசித்த நாள் அன்று. அப்படி நாளானப்பட்டதுதான் இந்த பட்டாபிஷேகம் சொன்னாங்கல்ல மீனாட்சிக்கு. அந்த நாள்ல பட்டாபிஷேகம் பண்ற அன்னைக்குதான் சொக்கநாதரை பாக்குறா. பார்த்த அன்னைக்கே பிடிச்சதுனால என்ன பண்றாரு, மறுநாள் அன்னைக்கே திக்விஜயம் போய் சொக்கநாதரை பார்த்து திருக்கல்யாணம் பண்ணிக்கிறார். அப்படி திருக்கல்யாணம் பண்ணிக்கும் பொழுது மீனாட்சி அம்மன் தனக்கு நிகராக சொக்கன் அழகில் சொக்கி போனாள் மீனாட்சின்னு ஒரு வார்த்தை இருக்கு. அந்த மாதிரி சொக்கநாதர் தன்னுடைய அழகை பார்த்து மயங்கி போன மீனாட்சியிடம் ஒரு வார்த்தை தெரிவிக்கிறார். என்ன தெரிவிக்கிறார் அப்படின்னா, இந்த மீனாட்சி திருக்கல்யாணத்துல வந்தவங்க எல்லாரும் நல்லா திருப்தியா சாப்பிடணும், சாப்பாட்டுக்கு குறைவே இருக்கக்கூடாது அப்படின்னு சுவாமி சொல்றார். அப்ப மீனாட்சியினுடைய தகப்பனார் பாண்டிய மன்னன் சொல்றார், எங்க வீட்டு பக்கம் மதுரையே இருக்கு, உங்க வீட்டு பக்கம் யாராவது இருக்காரா அப்படின்னு சொல்லி கேட்டாரா. அப்ப சுவாமி சொன்னாரா, நான் ஒரே ஒருத்தனை கூட்டிட்டு வரேன், நீங்க அவனுக்கு சாப்பாடு போட்டு அவனை திருப்திப்படுத்துங்க, அவனுக்கு சாப்பாடு கூட திருப்தியா இருந்துட்டா நீங்க எத்தனை பேர் சொன்னாலும் நான் கூப்பிட்டு வரேன் அப்படின்னாரா. அப்படி வந்தான் தான் குண்டோதரன் பேரு. இந்த குண்டோதரன் என்ன பண்ணானா, மதுரையில 4 வீதியிலும் சமையல் பண்ணி வச்சிருந்தானா, எல்லா சாப்பாடையும் சாப்பிட்டானா. 4 வீதியிலும் இருக்கக்கூடிய எல்லா சாப்பாடையும் சாப்பிட்டானா. அது போக பச்சை காய்கறி, அரிசி, பருப்பு எல்லாத்தையும் சாப்பிட்டானா. கடைசியில மனுஷால சாப்பிட வாயை திறந்துட்டானா. மதுரையில வேற யாரும் சாப்பிடக்கூடாதுன்னு பயந்து மீனாட்சியினுடைய தகப்பனார் எல்லாரும் போய் சுவாமி சரணாகதி அடைஞ்சு தெரியாம சொல்லிட்டோம், அவர் பசி எப்படியாவது ஆத்திருங்க, இல்லைன்னா அவர் மனுஷாலெல்லாம் தின்னுட்டு இருப்பார் போல் இருக்கு அப்படின்னு சொன்னாராம். உடனே சுவாமி என்ன பண்ணாரா, குண்டோதரனை கூப்பிட்டு, நீ என்ன பண்ற, இந்த நந்தி சிலை இருக்கு, எனக்கு நேரா மீனாட்சி அம்மனுக்கு ஆலயத்திற்கு எதிராக சிவன் சன்னதிக்கு எதிராக நந்தி சிலை ஒன்று இருக்கும். இந்த நந்தி சிலைக்கு பின்னாடி பாத்தீங்கன்னா அன்னக்குழி மண்டபம்னு ஒண்ணு இருக்கு, இன்னும் இருக்கு. இன்னும் மதுரையினுடைய சித்திரை திருவிழாவில அன்னக்குழி மண்டபத்தை ஒரு நாள் திருவிழா பண்ணுவான். அது என்ன அப்படின்னா, இந்த குண்டோதரனுக்காக சுவாமி ஒரே ஒரு உருண்டை அந்த அன்னக்குழி மண்டபத்துல தயிர் சாதம் பேச வச்சிருந்தாராம். அந்த ஒரு உருண்டையை சாப்பிடு உனக்கு பசி ஊருவாலாம் இல்ல கிடையாது. அப்பேற்பட்ட அந்த அன்னக்குழி மண்டபத்துல ஒரு உருண்டை இருந்தான். அவ்வளவு சாப்பாடு சாப்பிட்டு அவனுக்கு வயிறு நிறையாத போது சுவாமி வச்சிருந்த அந்த ஒரு உருண்டை அவனுடைய வயிறு பசித்தை ஆத்திருத்தான். சரி, சாப்பாடு சாப்பிட்டாச்சு, மறுபடியும் தாகம் எடுக்க ஆரம்பிச்சிருச்சு, என்ன பண்றதுன்னு அலறிண்டே ஓடினானா. வேற வழி இல்லைன்ன உடனே சுவாமி என்ன பண்ணாரா, தன்னுடைய கையை அப்படி அப்படி வச்சாராம். அதுதான் வைகை அப்படின்னு சொன்னாங்களாம். அந்த வைகையில இருந்து வரக்கூடிய ஜலத்தை குடிச்சு தன்னுடைய வயிறை ரெப்பின உடனே எல்லாரும் என்ன சொன்னாலாம், யார்கிட்ட வேணா ஜெயிச்சிடலாம், சிவபெருமான்கிட்ட மட்டும் ஜெயிக்கவே முடியாதாம்.
இதான் சொன்னேன்ல, நான் கதை சொல்லிட்டு இருக்கும்போதே புகைக்குண்டத்துலேருந்து ஹோமகுண்டத்துலேருந்து புகையாக வர ஆரம்பிச்சிருச்சுன்னு.
அழகர் வரலையா?
அதுலேயுமே குருக்கள் நிப்பாட்டாமல் கதை சொல்லிட்டே இருந்தார். நாங்களாம் இன்ட்ரெஸ்ட்டாக கேட்டுகிட்டே இருந்தோம்.
அது அப்புறம் அடுத்த சாப்டர்ல சொல்றேன். அழகர் வந்து ஆத்துல இறங்குற கதை தனி. அப்பேற்பட்ட இந்த மீனாட்சி திருக்கல்யாணம், இந்த அன்னக்குழி மண்டலங்கிறது ஒரு விசேஷமான ஒரு வரலாறு. அப்படி நடந்த இந்த வரலாறு முக்கியமான ஒரு வைபவம் இந்த திருக்கல்யாணம். திருக்கல்யாணத்துக்கு எல்லாருமே ஒரு சாட்சி தேவை. ஒரு பெண்ணுக்கு வந்து எப்படி ஒரு கணவன் தம்பி, அதனால ஒரு தங்கைக்கு ஒரு அண்ணன் ரொம்ப முக்கியம், இன்னொரு தகப்பனார் மாதிரி அண்ணன். அந்த மாதிரி இந்த கள்ளழகர் பெருமான் வந்து தன்னுடைய தங்கையை வந்து கைப்பிடிச்சு கொடுக்க வரார். அப்படி கைப்பிடிச்சு கொடுக்க வரும் பொழுது இப்படி புகையை போட்டு இரும்பு வச்சுட்டு இருக்காங்க. நம்ம ஊர்ல இருக்கக்கூடிய அழகர் ஆத்துல விசேஷம். அப்பேற்பட்ட மிருகண்ட மகரிஷிக்கு மோட்சம் கொடுத்த அந்த நாள் தான் நாளை மறுநாள் செய்யக்கூடிய அழகர் ஆத்துல இறங்கக்கூடியது. அப்பேற்பட்ட இந்த சித்ரா பௌர்ணமி, மீனாட்சி திருக்கல்யாணம் அனைவருமே நாம பார்க்க முடியாத ஒரு விசேஷம். அந்த கல்யாணத்தை நாம காலையில மிஸ் பண்ணியிருந்தாலும் நேரடியாக நேரலையில பார்க்கலாம்.
அவர் சொன்ன அந்த நிகழ்வுகள் ஒரிஜினலாக மீனாட்சி சொக்கர் திருக்கல்யாணத்தில் நடந்த நிகழ்வுகள் தான் சொல்லிட்டு இருந்தார்.
அதனால இங்க எல்லாரும் ஃப்ரீ பாஸ்.
அப்புறம் வந்து தாலிக்கு வந்து எங்ககிட்ட கொடுத்து தாலியை பார்த்துக்க சொல்லாங்க எங்களை.
அதனால எங்க பார்த்தாலும் சுவாமி ஒண்ணுதான். நம்ம மனசுல தெய்வத்தை நினைச்சா அங்க வந்து நிற்பார்.
ஐ மீன் நம்ம தாலியை ஆசீர்வாதம் பண்ணக்கூடாது, தெய்வத்துக்கே கல்யாணம் இல்லையா, நம்ம வந்து சும்மா தொட்டு கண்ணில் ஒத்திக்கணும் தெய்வத்தோட தாலியை, அந்த மாதிரி இது பண்ணிட்டு இருந்தாங்க.
அதனால அனைவரும் மனதுக்குள்ள ஓம் நம சிவாய அப்படின்ற மந்திரத்தை மனசார ஜபிச்சுட்டே இருக்கோம்.
ரொம்ப நல்லா இருந்துச்சு. அவர் சொன்ன கதையை நீங்கள் ஃபுல்லாக கேளுங்க.
இப்பொழுது கன்னிகாதானமானது நடைபெறுகிறது.
நான் அன்கட்டாக அதனால தான் போட்டிருக்கேன்.
கோத்திர பிரவரமானது இந்த குழந்தையை கன்னியாக மாற்றி செய்யும் பொழுது அதனை சொல்லக்கூடிய வரலாறு தான்
எங்கேயுமே நான் கட் பண்ணாமல் தான் ஷூட் பண்ணேன், கட் பண்ணாமல் தான் அப்லோடும் பண்ணியிருக்கேன். நீங்களும் அந்த தாலியை நல்லா ஒத்திக்கோங்க உங்கள் கண்ணில். உங்களுக்கு என்னென்ன பிரார்த்தனை இருக்கோ எல்லாத்தையும் வச்சுக்கோங்க.
பரம்பரா சக்தியானத்ரே மனோன்மணி சக்தியா போத்ரே அகிலாண்டகோடி பிரம்மாண்ட நாயகீயாக தபாரதத்வாக்கிய திரிகுணாத்மிகாயாக ஸ்ரீ சம்மான திரோபாவ அனுகிரகாச்ச பஞ்சகிருத்யா சராபின்யாயாக சப்தசாகர சப்தரடி சப்தஸ்வராதி ஸ்ரீபின்யாயாக நவசக்தி நிவாரண நவராத்திர நவராத்திர நவகிரக மையா மகாதேவ சிவருத்ர சங்கர நீலலோக ஈசான விஜய பீமதேவ தேவ ஹோத்வ ஆதித்யாத்மக ஸ்ரீருத்ர ஸ்வரூப திருப்பிரக்யாபீடா மகேஸ்வர சத்யா ஓம் மீனாட்சீம் நாம்னி விசாலாட்சீம் அம்பிகா நாம்னி சகலவாக்கியம் இமாம் கன்யாம் லோகானுகிரக லோகக்ஷேமார்த்தஞ்ச பிரணேமஹே.
அடுத்து கல்யாணம் பண்ண போகிறாங்க, அப்போ வந்து பேசுகிறேன். அடுத்த முக்கியமான நிகழ்வு, நம்ம அழகர் அண்ணன் அங்கேருந்து வருவார்ல, மாலையிலேருந்து வருவார். தாரவாத்து கொடுக்க வர வேண்டியவர் ரொம்ப லேட்டாக வருவார். அந்த தாரவாத்து கொடுக்கறத பவளக்கனிவாய் பெருமாள்னு சொல்லி திருப்பரங்குன்றத்துலேருந்து ஒருத்தர் வருவார், அவர் தான் பண்ணுவார். அதான் இங்கே தாரவாத்து கொடுக்குற சடங்கை தான் இங்கே எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. பெண்ணை வந்து கன்னிகா தானம் செய்கிற சடங்கு தான் இது.
ஹர நம பார்வதி பதயே. எல்லாருடைய சிவனே போற்றி. அடுத்தபடியாக சுவாமியினுடைய பிரவரம் அவருக்கெல்லாம் நல்ல பொண்ணு கிடைக்கணும்னு வேண்டிங்க. நாம பிரார்த்தனை பண்ற அளவுக்கு சுவாமி எப்படி அம்பால அந்த சாமுசியா பரசிவ பிரம்மணத்ரே சதாசிவ பிரம்மணபோத்ராய அகண்ட சத்தார்த்தினந்த சாவாபரவாக்கிய சதுர்வேதாத்மகாய சுபமுகூர்த்தாத்யுதி வதந்தோ மகாந்தோ கிருண்ணந்தோ சுமுகூர்த்தாஸ்து. கன்யாம் கனக சம்பன்னாம் காருண்யாகிருதபூரிதாம் சர்வாலங்கார சம்யுக்தாம் சதா விதவிதாம். ஹர ஹர மகாதேவா. என்னாட்டிற்குருவா போற்றி.
மாங்கல்ய தாரணமானது நம்ம மதுரையில சொல்லக்கூடிய வாக்குப்படி மதுரை வந்தவங்க எல்லாருமே கஷ்டப்படாம நல்லபடியா வாழ்வாங்கன்றதான் மதுரையோட வாக்கு. அதே மாதிரி அந்த மதுரையோட மீனாட்சி நம்மளுடைய எல்லாத்துக்காண்டி பிரார்த்தனை பண்ணி இப்பொழுது கூட்டு பிரார்த்தனை பண்ண போறோம். நம்ம எல்லாரும் சேர்ந்து பண்ணக்கூடிய அந்த பிரார்த்தனையானது எல்லாருக்கும் நன்மை கிடைக்கும். அதனால மனசார கண்களை மூடி சொல்லக்கூடிய மந்திரத்தை கேட்டு வாங்கி உங்களுக்கு என்னென்ன பிரார்த்தனைகள் அதை எல்லாமே மனசார எல்லாருமே பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. அப்படியே எல்லாரும் சேர்ந்து சொல்லலாம். கணபதி என்றிட கலங்கும் வல்வினை கணபதி என்றிட காலனும் கைத்தொழும் கணபதி என்றிட கருமமே ஆதல் வரனாக எல்லா விதமான சகல சௌபாக்கியங்களை கொடுத்தருளவும் அதனை எனது குடும்பத்தாருக்கு நோயற்ற வாழ்வினையும் குறைவற்ற செல்வத்தினையும் 16 64 வகையான கலைச்செல்வங்கள் நடைபெறுது.
நான் சொன்னேன் இல்லையா, குழந்தைங்கள வச்சு அதுங்களை தாலி கட்டலாம் சொல்ல முடியாதுல்ல. ஸோ உற்சவர் மூர்த்தியை கொண்டு வந்து உட்கார வச்சுட்டாங்க. உற்சவருக்கு தான் இப்போ வந்து திருக்கல்யாணம் நடக்க போகுது. பாருங்க.
ஏற்கனவே சுவாமி சொன்ன மாதிரி வயது வந்த ஆண் மக்களும் சரி பெண் மக்களுக்கும் நீங்க நினைத்தபடி வர்ணானது அமைஞ்சு இல்வாழ்க்கையில் நல்லதொரு வாழ்க்கை கிடைக்கணுன்றக்காண்டி இந்த திருக்கல்யாணமானது நடைபெறுது. அதனால உங்களுக்கு என்னென்ன பிரார்த்தனை இருக்கோ அது நல்லபடியா கிடைக்கணும். வரன் வர அன்புடன் இருக்கணும்னு சொல்லி நல்லா பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. முதலாவதாக சுவாமிக்கு
முதலாவதாக மூலஸ்தானம் இருக்கக்கூடிய காசி விஸ்வநாதர் நடைபெறுகிறது. சகலவாக்கியம் சகலவாக்கியம். ஹர ஹர நம பார்வதி பதயே. எல்லாருடைய சிவனே போற்றி. கெட்டுமல கெட்டுமல கெட்டுமல.
திருப்பூன் பூட்டுதல், தாலி கட்டுதல், அது அன்கட்டாக போடுறேன்.
மாங்கல்யம் தந்துனானேன மம ஜீவன ஹேதுனா கண்டே பத்னாமி சபகே.
அப்படியே பாருங்க, நான் எதுவுமே பேசலை.
கைதட்டுங்க. சஞ்சீவ சரதாங்கதா.
மாங்கல்யதாரண முகூர்த்தः முகூர்த்தோஸ்து மகாந்தோன கிருண்ணந்தோ முகூர்த்தோஸ்து. ஹரநாதே ஹர நம பார்வதி பதயே.
பெருந்தேனிரைக்கும் நதியே வருக, முழுஞான பெருக்கே வருக, இறை மூடிருந்தான் முக்கன் சுடர்க்கு விளைவே வருக, அருள் கொழுத்தகந்தே வருக, திருக்கம் திரு. அதனைத் தொடர்ந்து உத்தியோகம், அதனைத் தொடர்ந்து திருமணங்கள். வாழடி வாழையாக ஆள் போல் தழைத்து அருகு போல் வேரூன்றி. இதுக்குதான் பரஞ்சோதி முனிவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, சுற்றும் நான் மறைகள் ஆப்ப தூரியம் சங்கம் பொங்க கற்ற ஆன்முகத்தான் வேள்வி பரம்பினுள் கரைந்த ஆற்றால் முற்ற மங்கள நான் சாத்தி முழுவீடவு என்றார் செங்கை. பற்றினான் பற்றிடாதார்க்கே வீடருள் பரமயோகி. பற்றினானா யாரு? சுவாமி வந்து அம்பாளை பிடிக்கிறா. பற்றினான் பற்றிடாதார்க்கு, அவர் பிடிக்கணும்னு இல்ல, சுவாமி அப்படியே இருப்பாரு. அம்பாள் தான் எல்லா சக்தியும். சுவாமி வந்து நம்ம பிரார்த்தனை பண்ணோம்னா நடத்தி கொடுக்கிற சக்தி கூட அம்பாள் தான். அதாவது பூ எப்படி இருக்குமோ அதோட மனம் போல, பூ சுவாமி, மனம் அது அம்பாள். அதனாலதான் இப்பொழுது தீப ஆராதனைகள் நடைபெற இருக்கின்றது.
அடுத்தது என்னோட ஃபேவரட் பார்ட் தீபாராதனை காட்டுறது.
அனைத்து மெய்யன்பர்களும் தீப ஆராதனை.
எல்லா தீபாராதனையுமே எடுத்திருக்கேன், பாருங்க. உங்களுக்குரிய வேண்டுதல்கள்லாம் மனசுல நினச்சிக்கோங்க. உங்களுக்குரிய வேண்டுதல்கள்லாம் சீக்கிரம் நிறைவேறணும்னு நானும் வேண்டிக்கிறேன். பாருங்க, தீபாராதனை உங்க மனசார அனுபவிச்சுக்கோங்க.
அடுத்து கல்யாணத்துக்கு வளர்த்த அக்னி குண்டத்தை வலம் வர்றாங்க சாமி 3 பேரும் சேர்ந்து. அதுதான் இங்கே பண்ணுறாங்க. இது முடிச்சுட்டு மீனாட்சி மெட்டி போடும் நிகழ்வு. அது முடிஞ்ச அளவு கவர் பண்ணியிருக்கேன். நான் அதர் சைடில் நின்னால என்னால் சரியாக கவர் பண்ண முடியல. ஹோப் உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன்.
அடுத்தபடியாக சுப்பிரமணியருக்கு பிடித்தமான ராகம் சண்முகப்பிரியா ராகம் அவதாரிய. அடுத்தபடியாக சிவபெருமானுக்கு பிடித்த ராகம் சங்கராபரணம் அவதாரிய. மாப்பிள்ளை பொண்ணு பொறி போட்டாச்சு, அம்மி மிதிச்சாச்சு. அடுத்தபடியாக.
குறைவிலாதவர்கள் வாழ்க, நல்முறை இரங்கல் ஓங்க, மன்முகை செய்வனீதி விளங்குக உலகமெல்லாம். நம பார்வதி பதயே ஹர ஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துரைந்தாய் போற்றி, பாகம் வெல்வது ஆனாய் போற்றி.
இதுதான் மகா தீபாராதனை. நல்லா உங்கள் மனசார உங்கள் பிரார்த்தனைகள் எல்லாம் வேண்டிக்கோங்க. இங்கே உற்சவருக்கு என்னென்னலாம் நடக்குதோ அது அந்த சைடு மூலவருக்கும் ஒரு பக்கம் நடந்துட்டு இருந்துச்சு.
நான் வாத்தியம் மங்களம் மங்களம் மங்களம்.
மூலவரை கேப்சர் பண்ணுறது எனக்கு அந்த அளவு விருப்பம் கிடையாது. எனக்கு எப்பயுமே வந்து நான் ரொம்ப அதில் உறுதியாக இருப்பேன். உற்சவர் வந்து நம்மளை தேடி வெளியே வர சாமி, அவரை வந்து எவ்வளோ நாள் நம்ம ஃபோட்டோ எடுத்துக்கலாம், வீடியோ எடுத்துக்கலாம். பட் மூலவர்ன்றது நம்ம அவரை தேடி போகணும். ஸோ அதனால எனக்கு மூலவரை கேப்சர் பண்ணுறது விருப்பம் கிடையாது. புரிஞ்சுப்பீங்கன்னு நினைக்கிறேன். அடுத்து கல்யாணம் முடிஞ்சாச்சு. அடுத்து என்ன, உட்ரா வண்டியை பிரசாத கவுண்டருக்குன்னு போய் பிரசாதம் வாங்கியாச்சு. நான் எப்பயுமே பிரசாதத்தை கோயிலில் வாங்கினேன்னா கோயிலே சாப்பிட மாட்டேன், வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்துடுவேன். வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்து ஃபேமிலி ஃபுல்லாக கொடுப்பேன். எல்லாரும் ஒரு பிளேட் வாங்கிட்டு வந்து 4 பேரும் சாப்பிடுவோம். அப்படி தான் என்னோட வருஷம் வருஷம் எப்போ போனாலும் நடக்கும். Hope you like the video. Tata, bye.